வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அருமையான chicken biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் ரொம்ப ஈஸியாக, குயிக்காக, சூப்பரான டேஸ்ட்டில் இன்ஸ்டன்ட் பாட்டில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல ட்ரையாக ஒரு மசாலா பவுடரும் வெங்காயம் தக்காளி வச்சு ஒரு மசாலா பேஸ்ட்டும் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் கடகடன்னு செஞ்சிடலாம். சரி வாங்க இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி நீங்கள் இன்ஸ்டன்ட் பாட்டில் செய்யும்போது பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா வரும். 2 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து 2 கப்புக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் ஊற விட்டுருங்க. இது ஊறத்துக்குள்ளே நம்ம தேவையான மசாலாலாம் அரைச்சிக்கலாம். முதல்ல ட்ரையாக அரைக்கிற மசாலாக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு ஜாவித்ரி, ஒரு டீஸ்பூன் சீரகம், 2 பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு மராட்டி மொக்கு, ஒரு 7லேருந்து 8 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு 2 இன்ச் அளவுக்கு பட்டை, 10லேருந்து 12 முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரே ஒரு ஸ்டார் அனிஸ். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. இதை வறுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டு நீங்கள் நல்லா ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ட்ரை மசாலா பவுடரை அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதை தனியாக ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு இப்போ இதிலே நம்ம அடுத்தது வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு என்ன தேவை பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி அளவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பாதி தக்காளி, இஞ்சி வந்து நல்லா ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 10லேருந்து 12 பல்லு பூண்டு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா. நான் வந்து ஒரு 6 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நம்ம இது கூட மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான மசாலா பேஸ்ட்டும் ரெடி. அடுத்தது நம்ம இப்போ பிரியாணிக்கு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இன்ஸ்டா பாட்டை சாட்டை மோடில் வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த ட்ரை மசாலா பவுடரை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம மசாலா ஒன்று ஒன்றா போட்டு வதக்குறோம் இல்லையா, அப்போ வந்து இதை அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் சாட்டை மோடு வந்து லோ செட்டிங்கில் வச்சுக்கிட்டிங்கன்னா அது அடி பிடிக்காது. இப்போ இந்த ட்ரை மசாலா சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்து அதையும் வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த 2 மசாலாவும் ஓரளவுக்கு பச்சை வாசனை போக வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து நம்ம அரிசிக்கு 4 கப்பு ஊற்றி ஊற வச்சோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு கப் எடுத்து இப்போ சேர்த்துக்கோங்க. இது ஓரளவுக்கு பச்சை வாசனை போக வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி வந்து அப்படியே மிக்சியை அலசி இதில் சேர்க்குறேன். இந்த தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம chicken சேர்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சிக்கனை வந்து நல்லா மஞ்சள் தூள் உப்பு போட்டு கழுவி ரெடியாக வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து மசாலாவோட நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை லைட்டாக வந்து இந்த கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நீங்கள் மசாலா பேஸ்ட்டு வதக்குறோம் இல்லையா, அதுக்கப்புறம் டைரெக்டாக இதிலே சேர்த்தும் வதக்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி தனியாக வதக்கியும் சேர்க்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வதக்கின வெங்காயத்தை சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 3 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். ஏற்கனவே நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் இப்போ சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
இந்த மசாலாவெல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே அரிசி ஊற வைக்கும்போது ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து இது கூட அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்து அதையும் நல்லா இதோட கலந்து விட்டுருங்க. நம்ம அரைச்சி போட்ட அந்த பவுட்ரு மசாலா, மசாலா பேஸ்ட்டு, அப்புறம் தயிர் இதெல்லாம் சேர்த்து சிக்கனோட நல்லா வதக்கி விட்டாச்சு. சிக்கனும் ஓரளவுக்கு சாஃப்டாகி திக்கான chicken கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை, புதினா தழை இது ரெண்டும் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா அரிசி, அதில் இருக்க தண்ணியெல்லாம் ஈர்த்துட்டு ட்ரையாக அந்த அரிசி மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அரிசி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம ஈர்த்து வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அதுலேருந்து 3 கப் அளவுக்கு அளந்து இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மசாலா வதக்குனதுக்கப்புறம் ஒரு கப்பு சேர்த்துட்டோம். இப்போ மீதி 3 கப்பை இது கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் டேஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தேவையான அளவு இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அப்புறம் கடைசியாக இது கூட அரை எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இன்ஸ்டன்ட் பாட்டை மூடிடலாம். ஒருவேளை இன்ஸ்டா பாட் இல்லைன்னா நீங்கள் இதே பிரியாணியை ப்ரெஷர் குக்கரில் கூட பண்ணலாம். ப்ரெஷர் குக்கரில் பண்ணும்போது உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து ப்ரெஷர் குக் மோடில் 12 மினிட்ஸ் செட் பண்ணி குக் பண்ணுங்கள். அது 12 மினிட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இது ப்ரெஷர் குக் மோடில் 12 நிமிஷம் குக்காகி முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் விட்டாச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அருமையாக நல்லா பொல பொலன்னு கம கமன் வாசனையோட நம்ம insta-pot chicken briyani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா தழை தூவி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு டீஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ஆனியன் குக்கும்பர் ரைத்தாவோட சர்வ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. என்ன நண்பர்களே, ரொம்ப அதிகம் வேலை இல்லாமல் நீங்களும் இது மாதிரி இன்ஸ்டா பாட்டில் இந்த சிக்கன் பிரியாணி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.